வெண்ணிலா கப் கேக் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு நான் வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. மிக்சிங் பவுலில் அன்சால்டட் பட்டர் வந்து எடுத்துக்கோங்க, ஐம்பது கிராம். அந்த வெயிங் மிஷினில் வந்து நம்ம அதை வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கிறோம். கரெக்டாக ஐம்பது கிராம் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். அடுத்து சுகர் ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். பவுடர் பண்ணிக்கோங்க. அதை கரெக்டாக ஐம்பது கிராம் சுகர் எடுத்துகிட்டு அதை மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. அதாங்க பவுடர்டு சுகர் ஐம்பது கிராம் சேர்த்துருக்கோம். அது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து முட்டை, ஒரு முட்டை வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து முட்டையை சேர்த்துட்டு இன்னொரு தடவை நல்லா அதை பீட் பண்ணி விட்டுருங்க. இப்போ பட்டரு, பவுடர் சுகர், இந்த முட்டை மூணுமே வந்து உங்களுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி இருக்கணும். இப்போ நம்ம அதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அடுத்து பார்த்தீங்களா வெண்ணிலா எசன்ஸ், அது வந்து நான் வந்து கரெக்டாக மெஷரிங் டீஸ்பூனில் அரை டீஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். Mostly Black colour vanilla essence சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். மைதா ஐம்பது கிராம், பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கேன் நான். கால் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டையும் வந்து ஒன்றா சேர்த்துட்டு இதை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மைதாவும் பேக்கிங் பவுடரும் நல்லா கலந்துடணும். அப்புறம் இதை வந்து ஒரு சலிக்கிறதுல போட்டுட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. ஸோ சலிச்சு இந்த மாவை வந்து நம்ம அடித்து வச்சுருக்க பேட்டரோட இதை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த கேக் வந்து நல்லா உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், எவ்வளோ அடிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ட்ரே எடுத்திருக்கேன், கப் கேக் ட்ரே. கரெக்டாக இந்த நான் அடித்த மாவு வந்து இந்த ஆறு கப் கேக்குக்கு தாங்க வந்தது. கரெக்டாக இந்த ஆறு கப் கேக் கிடைக்கும் உங்களுக்கு அந்த மாவில். ஸோ இந்த மாதிரி அந்த ஷீட்டு போட்டாச்சு. இப்போ வந்துட்டு நான் கொஞ்சோண்டு பட்டர் எடுத்து அதோட அடியில் மட்டும் கொஞ்சம் க்ரீஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக பட்டர் எடுத்து அந்த பேப்பர் மேலே நீங்கள் கொஞ்சம் க்ரீஸ் பண்ணி விட்டுருங்க. லைட்டாக க்ரீஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் அடித்து வச்சுருக்க பட்டரை வந்து இந்த மாதிரி ஒரு அளவாக நம்மளுக்கே தெரியும் கையில் எடுக்கிறப்ப, அந்த அளவு வந்து போட்டு எல்லா இதுவும் வந்து ஃபில் பண்ணிடுங்க. இப்போ இந்த மாதிரி ஃபில் பண்ணிடுங்க, ஆறு இதுவும் ஃபில் பண்ணிடுங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து ஓடிஜியில் ஏற்ற போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஓடிஜி வந்து செலக்ட் பண்ணுறது வந்து one eighty five degree first option, both up and down rod ஆனில் இருக்கும். பத்து நிமிஷம் டைம் செட் பண்ணிவிட்டு இதை ப்ரீ ஹீட் பண்ணிக்கிறோம். பத்து நிமிஷம் முடிஞ்ச உடனே நீங்கள் அந்த மாவை வந்து இதுக்குள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வந்து நூற்றி எண்பத்தஞ்சு டிகிரியில் வந்து இதை வந்து பேக் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், நம்ம கப் கப் கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது பாருங்கள் எவ்வளவு சாஃப்டாக வந்திருக்குன்னு. நம்ம cup cake vanilla cup cake ready.